குளம் முட்டி வந்து இங்கே தண்ணி எல்லாம் வெளியில வெளியேறணும். சுற்றி இருக்க வீடுகளில் இருக்கிற எல்லாருமே வந்து இடம் பெயர்ந்துட்டுனா யாழ்ப்பாணம் டவுனே மூழ்கிட்டு தான். இங்க பாருங்க இந்த வீதியை. ஓ தாக்குது தாக்குது ஸ்டார்ட் வர இல்லை, தள்ளி கொண்டு போகிறோம். இந்த சீற்றம் இப்பவே இப்படி இருக்கண்டா, இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு நினைச்சு கூட பார்க்கல அளவுக்கு இருக்கும். ஐயோ. வணக்கம் எல்லாருக்கும். இலங்கையில் இந்த புயல் வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போடுது. புயல் வர்றதுக்கு முதலே இவ்வளவு பாதிப்புகளாண்டு யோசிக்க தோணுது. போன காணொலியில் பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்தில் எங்கே எங்கே எல்லாம் வெள்ளம் வந்திருக்குமெண்டு. அதே மாதிரி கணக்கு இடம்பெயர்வுகளும் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கு. கணக்கு மக்களோட வீடுகள் வந்து நீருக்குள்ள மூழ்கி இருக்கு. அப்படி எங்கட எங்கட சொந்தக்கார வீட்டையும் வந்து எல்லாமே வந்து தண்ணி போயிட்டு அவையில வந்து கூட்டிக்கொண்டு வந்து எங்களோட வீட்டை வச்சுக்கிறோம். எங்களோட வீட்டை இன்னும் வந்து வீட்டுக்கு உள்ள தண்ணி அறையில வெளியில முற்றத்துல எல்லாம் வந்து தண்ணி நிற்குது. அதுக்காண்டி ஆயத்தமா வந்து என்னன்னு சொல்ற ஒரு அவசரமா முன்னேற்பாடா எல்லாருமே வந்து இருந்திருக்கணும். அப்படி இருக்க கூட கணக்கு பேர் ஒரு இடத்துல ஒன்று கூடைக்க வந்து கணக்கு பொருட்கள் தேவை. அதுக்காண்டி பொருட்கள் எல்லாம் வந்து நான் இப்போ வேண்டி வேண்டி கொண்டே வீட்டை வைக்கிறேன். கிட்டத்தட்ட நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் வந்து இன்னுமே சரியான ஒரு மழையாக இருக்கும், பாதிப்புகளாக இருக்கும். எல்லாருமே நீங்களும் வந்து தயாராங்க, கட்டாயமே பொருட்கள் வேண்டி வைங்க. முக்கியமாக உணவுகள், தண்ணிகள் எல்லாமே வந்து கட்டாயம் முக்கியம். முன்னேற்பாடாக இருந்து கொள்ளுங்க. இதுக்கு பிறகு வந்து அடுத்த இடங்கள் கணக்கு பேர் வந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கணும். அடுத்தடுத்த பாதிப்புகள் எங்கே எங்கே எல்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கின்றதை பாருங்க. அதோட மின் கம்பங்கள்ல கவனமா இருங்க. மின் கம்பங்கள் விழுந்திருக்கிற இடங்கள்ல தண்ணிக்குள்ள கால் வைக்காதீங்க. மின்சாரம் வந்து தாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி மின் கம்பங்கள் எங்கேயாவது முறிஞ்சு விழுந்திருந்தா வந்து உடனடியாக வந்து மின்சார சபைக்கு அறிவிங்க. மின்சாரத்தில் கவனமாக இருக்கணும். மின்சாரம் வந்து தடைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் இரண்டு நாட்கள் வந்து மிகவும் ஒரு கடினமான நாளாக தான் அமைய போகுது. இன்னுமே மழை விடாமல் பெஞ்சு கொண்டு தான் இருக்கு. தொடர்ந்து அப்படியே பார்த்து கொண்டிருக்க. என்ன செய்யறது, இந்த கடினமான நாளையும் வந்து கடந்து போகத்தான் வேண்டியிருக்கும். புயல் வந்து சரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறேன். என்னென்னா வந்து காணொலிகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அங்கால திருகோணமலையில எல்லாம் சரியான காற்று இருக்கு. பலத்த வேகத்துல புயல் வந்தா யாழ்ப்பாணத்தால ஈடு கொடுக்கவே முடியாது யாழ் மக்களால. தயாரா இருங்க. கணக்கு பேர் வந்து வீடுகள்ல இருந்து வெளியில போய் மண்டபங்கள்ல எல்லாம் தங்கி நிற்கிறோம். உங்களால முடிஞ்ச உதவிகள், உணவுகள் அந்த மக்களுக்கு வந்து கொண்டு சேருங்க. நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் வந்து செய்தான் போறோம். வெள்ள காடாகிட்டு யாழ்ப்பாணம் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இடம் பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். வேற வேற இடங்களுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் வந்து மழை அதிகரித்து கொண்டே இருக்கு. எல்லா வீதிகளும் கிட்டத்தட்ட உள்ள மே பிரதான வீதிகளை தவிர சுற்றி இருக்கிற எல்லா வீதிகளும் தண்ணியில தான் மூழ்கி இருக்கு பாருங்க. இப்போ போன காணொலியில பார்த்ததை விட இந்த காண இந்த முறை வந்து சரியான வெள்ளம் அதிகரித்து கொண்டே போகுது. மழையும் விடுற பாடா இல்லை, மழை அதிகரித்து கொண்டே போகுது. தொடர்ந்து ரெண்டு மூன்று நாளாக வந்து விடாம மழை இரவிரவா பெஞ்சு கொண்டே இருக்கு.
எல்லாருமே வந்து வீதிகளில் சாப்பாடுகளுக்காண்டியும் தண்ணி அத்திய அத்தியாவசிய தேவையில நிறைவு செய்யறதுக்காண்டி தான் போயினோம். கூடுதலாக பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள், முக்கால்வாசி கடைகள் எல்லாமே வந்து பூட்டி இருக்கு. பெரிய பெரிய ஃபுட் சிட்டிகள் மட்டும்தான் திறந்துருக்கு. மிச்சம் எல்லாமே வந்து பூட்டி தான் இருக்கு. என்னென்னு செய்யற மக்களுக்கு அத்தியாவசிய வாகனம் தேவைன்னா கூட பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடையெல்லாம் பூட்டி தான் இருக்கு. அவைகள குடும்பங்கள் அவைகளும் வந்து வெள்ளத்தால தான் பாதிக்கப்பட்டிருக்கணும். முன்னுக்கு வர வாகனங்களே பாருங்க, பெருசாக தெரியாத அளவுக்கு அவ்வளோத்துக்கு மழை பொழிஞ்சோண்டே இருக்கு. இப்போ நாங்கள் இதை சிவனம்மன் கோயில் அந்த வீதியூடாக போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இதுல எல்லாம் வந்து குளங்கள் குளங்கள் முட்டி அப்படியே இங்கால வளைஞ்சு கொண்டிருக்கு. வளமையா வடிகாலண்டைக்கு குளங்களுக்கு தான் போகும். இதுல குளங்கள் எல்லாம் முட்டி வெளியில வீதிகளில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இந்த பாருங்க, இந்த குளம் எல்லாம் முட்டிட்டு இதுல எல்லாம் குளம் இருக்கிறது முட்டிட்டு இந்த கான்கள் எல்லாம் முட்டிட்டு பாருங்க, கரையில இந்த கான்கள் எல்லாம் முட்டி அப்படியே வீதிக்கு வலியுது. இதுல பாருங்க, வீதிக்கு வலிய தொடங்குது. மழை நிக்காம அப்படியோ பெய்து கொண்டிருக்கு. நாளைக்கு நாளண்டைக்கெல்லாம் இன்னும் சரியான மழையாமன்னு சொல்லிக்கணும். இதுல வந்து நடுவுல காரை விட்டுருக்கணும். ஓ, இதுக்கு அங்கால வந்து போயிடலாம். அது பாத்தீங்கன்னா இதுக்கு அங்கால வாகனங்கள் போயிடலான்னு போட்டிருக்கணும். அவ்வளவு வெள்ளம் ஏழுமான விலை போவோம். ஓ, தாக்குது தாக்குது. இந்த வீதி முடிய மட்டும் வெள்ளம் தான். இந்த வீ இந்த வீ இந்த வீதியால போவே இல்லை. ஐயோ, ஆட்டோ நிக்க போகுது. ரிவர்ஸை போட்டு போ. இதெல்லாம் வாய்க்கால், கரையில இருக்கிறதெல்லாம் வாய்க்கால். வாய்க்காலுக்கு மேலால இந்த வீதியெல்லாம் மூடி தண்ணி வந்துட்டு இதால போயிடலான்னா அதுல பைக்ல ஒரு அண்ணன் போனவர் போயிட்டு திருப்பி கொண்டு வார. அந்த வீதியால போயிலாண்டு இங்கால நல்லூர் பக்கமா விட்டேன்னா அங்கேயும் வந்து வெள்ளமா தான் இருக்கு. ஆட்டோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. கூடுதலான மக்கள் வேற வேற இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டு தான் இருக்கணும். அதுக்காண்டி தான் ஆட்டோவில் கணக்கு பேர் வந்து வந்து அயல்ல இருக்கிறார்கள் எல்லாம் வந்து கூட்டி கொண்டு போயிடும். ஆட்டோ மட்டும்தான் இதுல ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த வித கார்களும் வந்து கூடுதலா அந்த நீர் நீர் இருக்கிற இடத்துக்கு போகலாது. ஆட்டோ வேனுகள்ல தான் மக்கள் போய் கொண்டிருக்கணும். அதோட டிராக்டர் எல்லாமே வந்து பாவிச்சு கொண்டிருக்கணும். மழை விடுறவாடே இல்லை. அடிக்கிற மழைக்கு வந்து இந்த தண்ணிக்குள்ள ஆட்டோவை விட வந்து பிரேக்கும் பிடிக்காம இருக்கு. பிரேக் இல்லாம தான் இப்ப ஓடிக்கொண்டும் போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து சில்லு ஃபுல்லா நனைஞ்ச பிறகு பிரேக் பேட் வந்து இதாக ஈரமாயிரும். அதனால பிரேக்கும் பிடிக்குது இல்லை, சமாளிச்சு போகணும். ஒரு டைமுமே வந்து திருத்த மேல ரெண்டு மூணு நாளே கஷ்டம்தான். தயவு செய்து எல்லாருமே வந்து எதிர்கொள்றதுக்கு தயாராயிருங்க. இதுல நிக்கிறது வந்து எந்த ஆட்டோ தான். இந்த ஆட்டோ வந்து எவ்வளோத்துக்கு மூடிட்டு பாருங்க, சில்லு மூடிட்டு இப்போ ஸ்டார்ட் வருமானு தெரியலை. ஸ்டார்ட் வராட்டி சரி, மழை இன்னும் பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. இடைக்கிடையில விட்டு விட்டு பெய்யுது. ஸ்டார்ட் வருமானு தான் கேள்விக்குறி. பாருங்க, இங்கே சில்லு ஃபுல்லாக வந்து மூழ்கிட்டு ஸ்டார்ட் வேற இல்லை, தள்ளி கொண்டு போகிறோம். ஆட்டோக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துட்டு அடித்து பார்ப்போம். ஒரு மாதிரி ஸ்டார்ட் எடுத்தாச்சு, இருந்தாலும் பிரேக் பிடிக்குது இல்லை. இப்போ ஆரியகுளம் பகுதியில் நிற்கிறோம். இந்த குளம் முட்டி வந்து இங்கே தண்ணி எல்லாம் வெளியில் வழியுது பாருங்க. இஞ்சால அந்த வீடுகள் எல்லாம் வந்து சுற்றி இருக்க வீடுகளில் இருக்கிற எல்லாருமே வந்து இடம் பெயர்ந்துட்டோம். உண்மையிலே இந்த சீற்றம் இப்போவே இப்படி இருக்கண்டா, இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு நினைச்சு கூட பார்க்கல அளவுக்கு இருக்கும். ஐயோ, இப்போ நாங்கள் பலாலி வீதி விடா போகிறோம். இதில் மரங்கள் சரிஞ்சிருக்கு பாருங்க. சில சில மரங்கள் விழுந்திருக்கிறதையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. பெரிய மரங்கள் வந்து முறிஞ்சு விழுறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு காற்றின் தாக்கத்தால. மழை விடுற பாடையே இல்லை, மழை பெய்து கொண்டே இருக்கு. இப்போ நாங்கள் யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே நிற்கிறோம். டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கடையுமே வந்து திறக்கையில் கூடுதலான கடைகள் பூட்டு தான் இருக்கு. அவ்வளோ வெறிச்சோடி போய் இருக்கு டவுனை பாருங்க. டவுன் பழமையாக இப்படி இருக்கிறதுல இந்த இன்றைக்கு இந்த வெள்ளத்தால் வந்து எல்லாமே வந்து கூடுதலான கடைகள் பூட்டு தான் இருக்கு. உணவகங்கள்லாம் ஒன்று ரெண்டு திறந்து வைக்கணும். இங்கே பாருங்க, இது இப்போ நாங்கள் வா இந்த வீதியிலையும் வந்து எக்கச்சக்க தண்ணி தான் இருக்குது யாழ்ப்பாண டவுனுக்குள்ளேயும். சாரி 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 பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் வந்து அவ்வளவு தண்ணி தான். இதால் போகிறது கூட கஷ்டம். பழமையாகவே பெரிய பெரிய மலைகள் வந்தால் இந்த இடத்துல சரியான தண்ணி நிற்கும். அதே மாதிரி இந்த முறையும் வந்து யாழ்ப்பாணத்தில் தண்ணி, யாழ்ப்பாண டவுனே மூழ்கிட்டு தான். இங்கே பாருங்க, இந்த வீதியெல்லாம் வந்து தண்ணி தான். பெரும்பாலான எல்லா பிரதான வீதிகள்லையும் வந்து தண்ணி தங்கி இருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா போக்குவரத்துகள் எல்லாமே நடைபெறுது. பஸ் எல்லாமே வந்து நிற்கிது. இந்த இடங்கள்ல தண்ணி வரையில பாப்போம். பாருங்க, இங்கால பகுதிகளில் தண்ணி இருக்குது, இந்த வீதிகள்ல எல்லாம் தண்ணி இருக்குது. இதுக்குள்ள ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் நிரம்பி வந்து தண்ணி வழியுது. சரி பாப்போம், என்ன நிலைமை வந்து இப்படியோ நீடிச்சு கொண்டு போனால் வந்து என்ன நடக்குமோ தெரியலை. இன்னும் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் வந்து எல்லாருமே கவனமாக இருங்க, அதுக்காக ஆயத்தம் செய்யுங்க. இங்கால வாகனங்கள் எந்த பக்கத்தால் போகிறோன்னு தெரியாமல் நிற்கிறோம். இங்கால பகுதி பார்த்தீங்கன்னா வைமன் வீதி, அதுவும் வந்து நீரால் மூழ்கி தான் இருக்கு. இங்காலையும் வந்து தண்ணியாக தான் இருக்கு.
நல்லூர் அண்டிய எக்கச்சக்க பகுதிகள் வந்து நீரால் மூழ்கி போயிருக்கு. இந்த மலைக்குள்ளேயே முன்னுக்கு ஒரு அண்ணையை பாருங்க, மீன் வித்து கொண்டு போறார். இது இந்த இடம் சரியா தாக்குதுங்க. சில இடங்கள்ல பள்ளமா இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து வேல் இந்த கட்டைகள் போட்டிருக்கணும் பாருங்க. இங்கால பொருட்கள் எல்லாமே எடுத்துக்கொண்டு வெளியேறணும். ஏண்டா கொஞ்ச நேரமாக தண்ணி கூடிக்கொண்டே இருக்கு, குறையிற மாதிரியே இல்லை. நேரம் செல்ல செல்ல இங்கால மழை வெளுத்து கொண்டே இருக்குது, தண்ணியும் கூடிக்கொண்டே இருக்குது. மக்கள் வந்து இந்த வாசிய சாலைகள் சன சமூக நிலையங்களில் வந்து குடியேறணும், மண்டபங்கள்லையும் குடியேறணும். கவலையான காலை பொழுதோடு இன்றைய காலை பொழுது விடிந்தது. இலங்கையில் வந்து இந்த சூறாவளி தாக்க இருக்கின்ற அறிவித்தல் வந்து கிட்ட கொஞ்ச நாளாக வந்து எல்லாருமே வந்து அந்த தகவல்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் புயல் வர்றதுக்கு முன்னாலே அது இந்த தாக்கங்கள் வந்து தொடங்கி இருக்கிறத அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட பன்னெண்டரை அப்படி வந்து திருகோணமலையை வந்து அந்த புயல் அண்டி வரும்னு சொல்லியிருக்கோம். அதோட இன்றைய நாள் வந்து கார்த்திகை இருபத்தி ஏழாம் தேதி போரால இறந்த அனைத்து உள்ளங்களுக்கும் வந்து தலை வணங்கி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாருமே வந்து இந்த முறை அனுஷ்டிக்கிறக்காண்டி இருந்த வேளை இந்த புயல் வந்து அனைத்து மக்களோட வாழ்க்கையை வந்து பாதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். இப்போ நான் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இடுப்புக்கு கிட்ட தண்ணி நிற்கிது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து இடம் பெயர்ந்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி, இருபத்தொன்பதாம் தேதி, முப்பதாம் தேதிகள் வந்து இதை விட அதிகளவான மழை யாழ்ப்பாணத்தில் பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதோட ஒரு முப்பதாம் தேதி வந்து சென்னையை வந்து இந்த புயல் கடக்கும்னு சொல்லியிருக்கணும். இதில் பாருங்க எவ்வளவு தண்ணி நிற்கிறேன். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த புயல் நிலவரம், புயல் வர்றதுக்கு முன்னால யாழ் மக்களின் பாதிப்புகள் என்னென்று அப்படி நான் காட்ட போகிறேன். இப்போ இப்போவே வந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து வேறு வேறு இடங்களுக்கு வந்து போய்கொண்டிருக்கணும். ஏன்னா வந்து அவ்வளோதுக்கு வந்து தண்ணி வந்துட்டு இங்கே இருக்கிற வீடுகளுக்குள்ள எல்லாமே வந்து தண்ணி போக தொடங்கிட்டு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்காவாசி குளங்கள் நீர்நிலைகள் எல்லாமே வந்து நிரம்பி வழிய தொடங்கிட்டு இப்போ வந்து அடை மழை ஒன்று பெய்து கொண்டு தான் இருக்கு பாருங்க. வந்து இது அலட்சியமாக எடுக்காங்க. வளமையை விட வந்து இந்த சீற்றம் வந்து அதிகமாக இருக்குமென்று இதில் இருக்கிற பாதிப்புகளை பார்த்தா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. புயல் வர்றதுக்கு முன்னாலே எப்படி என்றால் வந்து நாளைக்கு நாளண்டைக்கு இன்னுமே வந்து அதிகரிக்கும். பாருங்க, இவ்வளவு இது சுற்றி இருக்க குடியிருப்புகள் எல்லாமே வந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் நல்லூர் இங்கால பெண் வீதியில போய் கொண்டிருக்கிறோம். மழை அடிச்சு ஊத்துது பாருங்க. இப்போ இந்த காத்துகளும் அடிக்க தொடங்குது. இங்கால இருக்க மரங்கள் எல்லாமே வந்து சரியான ஒரு ஆட்டம் காடுது. ஐயோ இங்க பாருங்க, நல்லூர் பின் வீதியிலெல்லாம் தண்ணி தான், சரியான வெள்ளம். இப்போ இவ்வளோ நேரம் வந்து மழை மட்டும்தான் பெய்து கொண்டு இருந்தது. இப்போ காற்றும் கொஞ்சம் அடிக்க தொடங்குது. நல்லூர் வந்து இங்கால வேறங்க, நல்லூரை சூழ உள்ள பகுதிகள் எல்லாமே வந்து மூழ்கிட்டு அதில் வந்து வாகனங்கள் நிப்பாட்டி நான் நினைக்கிறேன். அதுக்கு அங்கால போயிடலாம் நினைக்கிறேன். இதுக்கு அங்கால போகவே இல்லாத நிலைமையில வாகனங்கள் எல்லாம் இதால் வந்ததை நிப்பாட்டிட்டு அங்கால போய் கொண்டிருக்கணும். அவ்வளோத்துக்கு நல்லூரை சூழ உள்ள பகுதிகள் வந்து வெள்ளத்தில் இருக்குது. வாகனங்கள்ண்டா வந்து கூடுதலாக ஆட்டோ மட்டும்தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. பைக்குகளும் தெரியுது, கார்கள் ஒன்றுமே வந்து போயிடலாம். ஏன்னா வந்து அவ்வளோத்துக்கு வெள்ளமாக இருக்குது. பா இப்போ காற்று மடிக்க போகிறாங்க. இப்போ நாங்கள் போகிறது வந்து நல்லூருக்கு பின்னால் இருக்கிற பகுதி அவ்வளவு வெள்ளமாக மூழ்கிட்டு வாகனங்களையும் கணக்கு பேர் உருட்டி கொண்டு வராங்க. காற்று அடிக்குது வேணுங்க, பெரிய காற்று உண்டு இப்போ வீச போகுதுப்பா. இங்கே போகவே இல்லை. நல்லூரை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாமே வந்து நீரால் மூழ்கிட்டு. ஓ பல இந்த காற்றுக்கு குடையும் பிடிக்கலாம். பல பேர்ட்ட வாகனங்கள் வந்து பழுதா போய் உருட்டி கொண்டு போயினோம். ஏன்னா வந்து தண்ணி போனால் தண் சரியான காத்தடி குடையும் பிடிக்கலாம். தண்ணி போனால் வந்து எல்லாமே பழுதா. மரம் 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 பின்னால் ரெண்டு பெரிய பெரிய வாகனங்கள்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கு. போகாது, இதால் போகாது, கவனம் போகாது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்துக்குள்ள வந்து இந்த ஆட்டோ நின்றுட்டு ஒருக்கா பார்த்தது. இஞ்சால தண்ணியில் வர்ற வாகனங்கள் எல்லாருமே செயலிழந்து போய் தான் இருக்குது. இதில் வேணுங்க, இதில் ஒரு உருட்டி கொண்டு வர. இதில் நாங்கள் அந்த பின்னால் நல்லூர் பின் வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். டவுனுக்கு போகிற வீதி. இங்கேயும் எவ்வளோ தான் நீங்கள் வேணும் வா. இதால் ஆட்டோக்களே போக இல்லாத மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே நடந்து தான் வரணும்.
ஓ, இது ஆட்டோக்குள்ளே எல்லாம் தண்ணி வருது. ஆட்டோண்ட சில்லு அவ்வளவுமே வந்து தண்ணிக்குள்ள மூழ்கிட்டு. சொல்ல போனால் எந்த ஆட்டோவும் பழுதா போக போகுது. ஓ, இங்கே பாருங்க இவ்வளோ தண்ணி, அது சரியான தண்ணி இதில். ஓ, இதில் பார்த்தீங்கன்னா நினைவேந்தலுக்கு தயார் செய்த நினைவேந்தல் இடமும் வந்து நீரில் மூழ்கிட்டு இருந்தாலும் மக்கள் போய் போய் பார்த்துட்டு போயினோம். இந்த வீதியூடாக ஆட்டோ போயிடாத போல இருக்குது. ஆட்டோ எல்லாத்தையும் வந்து இந்த இடத்துல விட்டுருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லூர் அரசடி பகுதி. சரியான தண்ணி இதில். ஓ, இங்கே பாருங்க, ஆட்டோக்குள்ளேயே தண்ணி வந்துட்டு இதால் போகிறது வந்து டேஞ்சர். இந்த பிரதான வீதியிலே வந்து இவ்வளவு தண்ணி நிற்கிது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இடம்பெயர வேண்டிய நிலை தான். என்ன ஹட்டம் அண்ணா, வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டானா? ஆ, வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டா? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க குடும்பங்கள் இருக்குது. இதுக்குள்ள வந்து ஐந்து ஒழுங்கை இருக்குது. அந்த ஒழுங்கைகளை எல்லாருமே குடும்பங்கள் தான். வெள்ளமண்டா வந்து இந்த பகுதியில் இருக்கிறார்கள் எல்லாருமே போதான் வேணும். இந்த பிரதான வீதியிலே வந்து இவ்வளவு தண்ணி நிற்கிது. இப்போ உள்ளுக்குள்ளே போனோம்டா இடுப்புக்கு மேலே நிற்கும். உள்ள உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் நல்லூர் அரசடி பகுதியில் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், இதில் முழுக்களுமே வந்து வெள்ளம். இதுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து வெளியிடங்களுக்கு வந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்கு அந்த யாழ்ப்பாணத்தில். அதில் இப்போ விடியாவது எந்த பக்கம் பள்ளம் இருக்குன்னு பார்த்து போகணும். இதில் பாலம் இருக்குது. இது இந்த கரையில் வந்து நீர் ஓடுது. இதில் பாருங்க, கிட்டத்தட்ட அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இடுப்பு கிட்ட வந்து இந்த இடத்துல தண்ணி நிற்குது. இதுக்குள்ள வந்து எக்கச்சக்க குடும்பங்கள் வந்து இப்படி வசிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா குளத்துக்குள்ளே இருக்கிற ஆகாய தாமரையெல்லாம் இங்கே ஊருக்குள்ளே தான் வந்து இருக்கு.
என்ன இப்போ நாங்கள் அந்த இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்கெல்லாம் இருக்கிறோம். இங்கே வேறு வீட்டுக்குள்ள எல்லாம் வந்து தண்ணி ஏறிட்டு இதை விட எக்கச்சக்க வீடுகள் உள்ளே எல்லாம் தண்ணி ஏறிட்டு இங்கே வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே பார்த்தோம்னா இதுக்குள்ள எல்லாமே வந்து தண்ணி தான். இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளே இப்போ இப்போ இவ்வளவு தண்ணி வந்திருக்கு. ஆனால் இன்னும் இரண்டு மூணு நாட்களுக்குள்ள மழை தொடர்ந்து பெய்யுமே என்று சொல்லி கொண்டிருக்கணும். புயல் இன்னுமே வந்து யாழ்ப்பாணத்துக்கு கிட்ட வரையில இருந்தாலும் அது இந்த தாக்கங்கள் இப்போவே ஆரம்பிக்க தொடங்கிட்டு. இவ்வளவு வீடுகள் உள்ளுக்குள்ளே போக போக இன்னுமே வந்து தண்ணி கூடிக்கொண்டு தான் போகுது. ஏன்னா வந்து உள்ளுக்குள்ளே குளம் இருக்குது. இந்த குளத்தாண்டின வீடுகள் கணக்கு இருக்குது. கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா குளமுமே வந்து நிரம்பி வழிய தொடங்கிட்டு இடுப்பு கிட்ட இந்த இடத்துல தண்ணி நிற்குது. சுற்றி வர வீடுகள்லாம் இந்த வீடுகளுக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் வந்து தண்ணி போயிட்டு இதில் பாருங்க, எந்த வித வாகனமுமே வந்து உள்ளுக்குள்ளே வரவே இல்லாது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவீனோ என்னென்னு சொல்கிறது. எப்படியுமே வந்து வேறு இடங்களுக்கு போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை தான். இங்கே பாருங்க எவ்வளோ அதுக்கு தண்ணி அந்த உள்ளுக்குள்ளே எல்லாம் இருக்கேண்ணே. இந்த நிலை தொடர்ந்து கொண்டிருக்குமா இருந்தால் சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும் பாருங்க. இப்போ பெய்ததை விட மழை வந்து இன்னுமே வந்து பெலத்து பெய்ய தொடங்கிட்டு பாருங்க. பாப்பா இதில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து அந்த அடைப்பு இருக்கிற இடங்கள் வந்து பார்த்து பார்த்து எடுத்து கொண்டிருக்கணும்.
அதான் நாங்கள் வந்து அடைப்பிடிக்கிற இடங்கள் குப்பையில இருக்கிற இடம் எல்லாம் எடுத்து கொண்டு இருக்கிறோம். சரி, பஞ்சர் பின்னால நான் படிக்கிற வாராங்க.
பின்னால இல்லை, பின்னால் ஃபுல்லாக நான் மூழ்கிட்டா.
ஃபுல்லாக மூழ்கிட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி.
ஆ
சரி, எல்லாம் வீட்டுக்கு தண்ணி விட்டு அது குளத்துக்கு இருந்த கஞ்சல் எல்லாம் அடைச்சிட்டு அப்போ அதெல்லாம் அடுத்து பேக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு போகிறோம்.
ஆ ரைட் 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 ரைட். இப்போ இன்றைக்கு நாளைக்கு நாளண்டைக்கு வந்து இன்னும் மழையாக இருக்கும்னு சொல்லினோம்.
ஆ அதான் இன்னும் மழை கூட வரும் போலாம் கிடக்காது. அதெல்லாம் வீடுகளெல்லாம் மாறணும் போலாம் கிடக்கு.
ம்
எல்லாம் ஃபுல்லாக.
இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னுமே தண்ணி கூடிக்கொண்டே இருக்கு பாருங்க. அதோட இந்த என்ன சொல்கிற வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் எல்லாமே வந்து உண்மையிலே பாவம். அவையிலும் அதே வெளியிடங்களுக்கு கூட்டிக்கொண்டு போயினோம். பாப்பா என்ன எல்லாமே இப்படியே தொடர்ந்தா வந்து என்ன நடக்க போகுதுன்றே தெரியலை. யோசிக்கவே தலை சுற்றுகின்ற இந்த நாய்க்குட்டி வந்து உண்மையிலே வா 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 வெளியே போம் வா வா வா.
இதில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா வந்து உணவு. இந்த நேரத்தில் உணவு தண்ணி எல்லாமே வந்து பிரச்சனை. அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் வந்து கடைகளுக்கு வந்து ஓ கவனம் பாதுகாப்பாக இருங்க. கடைகளுக்கு வந்து காலை உணவு வந்து வேண்டி வேண்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். இங்கால வந்து எக்கச்சக்க குடியிருப்புகள். இப்போ இதெல்லாம் வந்து கான், இந்த கான் எல்லாம் வந்து நிரம்பி இருக்குது. தெரியாத ஆட்கள் போனால் வந்து இதில் வந்து தாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. முழுமையாக முழுமையாக வந்து மூழ்கிட்டு யாழ்ப்பாணம். இன்னுமே மழை பெய்து கொண்டே இருக்குது, பெய்து கொண்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அரசடி பிரதான வீதி, நல்லூர் ஆலயத்துக்கு போகிற வீதி. இந்த வீதிகள் எல்லாம் வாகனம் வந்து வராது, போகிறதுக்கு உகந்ததா இல்லை. அவையில் வளர்க்குற செல்ல பிராணிகளையும் வந்து வெளியிடத்துக்கு போகிற இடத்துக்கு கொண்டு தான் போயினோம். உண்மையிலேயே இப்படியான பாதிப்பு இது தொடர்ந்து ரெண்டு மூணு நாளைக்கு இந்த பாதிப்பு இருந்தால் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய பாதிப்பை வந்து யாழ்ப்பாணத்தில் ஏற்படுத்த போகுது. தொடர்ந்தும் அப்படியோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கால்நடைகள் உண்மையிலேயே இந்த வெள்ளத்தால் இன்னுமே பாதிக்கப்பட போகுது. இதில் பாருங்க எப்படி தண்ணி நிற்கிது. அந்த போ போ இந்த இடத்துல தண்ணி கூடிக்கொண்டே இருக்குது.